மும்மொழி கல்வி தேவையா? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற விஸ்வரூபமான ஒரு பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழக மக்கள் தான் இதற்கு முடிவு சொல்ல வேண்டும். காரணம், சின்ன வயசில், எங்களுடைய சின்ன வயசுலெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனால் ஆங்கிலமும் தமிழும் தான் சொல்லி தந்தாங்க. அதுக்கு பிறகு வேறு எந்த பாடமும் சொல்லித் தரல. அன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள்னால் ஒவ்வொரு வகுப்பில் 30, 40 என்று உட்கார்ந்துருப்போம். ஆனால் இன்றைக்கி அதே அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை இல்லை. படிக்கிறதெல்லாம் ஏழை மாணவர்கள் தான், பாவப்பட்ட மாணவர்கள் தான். வசதி இல்லாத நிலையில் இலவசமான உணவு, உடை இவைகளோடு புத்தகங்களோடு அந்த அரசு பள்ளிகளில் படிக்கிறாங்க. அப்படி படிக்கிற மக்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. நமக்கு ஹிந்தி தெரியணும், தெலுங்கு தெரியணும், மலையாளம் தெரியணும், வேற்று மொழிகள் ஏதாவது இருக்குது தெரியணும் அப்படிங்கிற ஆசையோடு தான் ஒவ்வொரு தாயும் தகப்பனும் மாணவர்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது கிடைக்கல. ஒரு காலத்தில் ஹிந்தி திணிக்கப்பட்டது என்று சொல்லி போராடினோம், போராடின காலம் உண்டு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ இந்தியாங்கிறது ஒரு அழகான கதம்ப மாலை மாதிரி, எல்லா மலர்களும் சேர்ந்த ஒரு மாலை மாதிரி இந்திய தேசம், எல்லா மாநிலங்களும் உள்ளடக்கிய ஒரு தேசம் இந்திய தேசம். ஆனால் நாம் தமிழனாக இருந்துக்கிட்டு பிற மாநிலங்களுக்கு போகும்போது தான் ரொம்ப வேதனையாகவும் அவமானமாகவும் இருக்குது. ஏன்னா ஆங்கிலம் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் மற்ற மாநிலங்களில் அவங்க ஹிந்தியும் பேசுகிறாங்க, மற்ற மொழிகளும் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆங்கிலமும் அறகுறை, தமிழும் அறகுறை, தமிழுமே அறகுறையாக தான் பேசுகிறாங்க. கலைக்கு கலைங்கிறான், கலைக்கு கலைங்கிறான். அந்த வாக்கு திருத்தமான, நாக்கு திருத்தமான வார்த்தைகள் தமிழிலும் வரலை. அப்போ பயிற்றுவிக்கிற நிலையும் மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் அரசு பள்ளிகளில் இந்த பள்ளி கல்வி இல்லாததனால் பாவப்பட்டவங்க கூட இன்றைக்கி ஆங்கில பள்ளியை தேடி போகிறான், ஆங்கில பள்ளியை தேடி போகிறான். ஆங்கில பள்ளியில் கொடுக்கலாமா, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி அப்படின்னு கொண்டு எதுக்கு வைக்கிறான்? நம்ம பிள்ளை நம்ம படிக்காத அது படிக்கட்டுமே, நாம் கற்றுக்கலை அது குழந்தை கற்றுக்கட்டுமே. மும்பைக்கு வந்து பாருங்கள், ஆந்திரா போங்க, ஹைதராபாத் போங்க, பெங்களூர் போங்க, எல்லாரும் ஹிந்தி பேசுகிறாங்க, தெலுங்கு பேசுகிறாங்க, கன்னடம் பேசுகிறாங்க, ஆங்கிலம் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழன் ஆங்கிலத்தில் கூட இன்னும் தெளிவடையவில்லை. அந்த நிலையில் தான் நாம் இருக்கிறோம். ஆனால் இது ஒரு அரசியல் பிழைப்பு போல இப்போ நம்ம நாட்டில் தெரியுது. மொழி திணிக்கப்படக்கூடாது. எங்கே திணிக்கப்படுது? எங்கே திணிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்கள்? எங்கே திணிக்கப்பட்டிருக்கு? மக்கள் புரியணும், தமிழ்நாட்டு மக்கள் புரியணும். மக்களே, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்கள் பிள்ளைங்களும் வேனில் போகணும் உங்களுக்கு ஆசை, உங்கள் பிள்ளைங்களும் நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசணும், ஹிந்தி பேசணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா இல்லையா?
அப்போ மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை கொடுப்பது தான் ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. இப்போ அரசு பள்ளியில் படிக்கிறனால தமிழ் அழிந்து விடாது. தமிழ் எந்த காலத்தில் அழிந்தது? தமிழ் அழியாது. இப்போது தமிழை அழிப்பது யார்? தமிழகத்தில் இருக்கிற மற்ற தனியார் பள்ளிகள் அனைத்திலும் ஆங்கிலம்தான் முதல் மொழியாக இருக்கிறது. தமிழ் மொழியை காணலை. இப்போ அரசு சட்டத்தில் 10ஆம் கிளாஸு மேல்நிலை தேர்வில் தமிழ்நாட்டு ஸ்டேட் போர்டு கல்வி இருக்கணும் என்பதனால்தான் அதை ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளே தமிழை சொல்லிக் கொடுக்குற நிலை இருக்கிறதே தவிர, தமிழ் பேசினாலோ தமிழில் உரையாடினாலோ அங்கே தண்டனை கொடுக்கிற பள்ளிகள் ஏராளம். 56 லட்சம் மாணவர்கள் எங்கே படிக்கிறார்கள்? தனியார் பள்ளிகளில். அப்போ தனியார் பள்ளிகளில் படிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கஷ்டம் யா. ஒவ்வொரு மாதம் அந்த மாத கட்டணம் கட்டுறதுக்கும், அந்த வாகனத்துக்கு கட்டணம் கட்டுறதுக்கு, மற்றபடி அந்த சீருடைகளுக்கு, இப்படின்னு ஒவ்வொரு தாய் தகப்பன் மிகவும் கஷ்டப்பட்டு தான் ஆங்கில பள்ளியில் கொண்டு படிக்கிற வைக்கிறாங்க, தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறேன், நானும் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறேன். நம்ம ஊரில் உலகத்தில் நடக்கிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். ஆனால் அப்படி இருக்கும்போது அரசாங்கமே அரசு பள்ளிக்கூடத்தில் ஒரு அழகாக 3 மொழியை சொல்லிக் கொடுக்குறேன்னு வரும்போது ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் தடுக்கணும்? தடுக்கிறதுக்கு என்ன வந்துடுச்சு? இது என்ன திணிப்பா? இது மொழி திணிப்பா? எல்லா ஒரு மொழியை படித்த உடனே தமிழ் அழிஞ்சு போமா? என் தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் தான் சிந்திக்கணும். நீங்கள் சிந்திச்சு தான் ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க. மக்கள் திரண்டால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. மக்கள் ஒன்று சேரணும், மக்கள் தான் சேரணும். இதனால ஹிந்தி ஒன்றும் அழிஞ்சு போகிறதில்ல. ஹிந்தி பாட்டு கேட்குறீங்க, ஹிந்தி படம் பார்க்குறீங்க, உங்களுக்கு புரியுதா? இல்லையே. ஆனால் நம்ம சந்தோஷமாக பாடிக்கிட்டு போகிறோம். அப்போ மனசுக்குள்ள, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆசையை மத்திய அரசாங்கம் கட்டாயப்படுத்துது. சொல்லுங்க, 3 மொழி கல்வி வைங்க, நீங்கள் எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கங்க, ஆனால் 3 மொழியை வைங்கன்னு சொன்னால் நான் அதை வரவேற்கிறேன். நான் மிகவும் வரவேற்கிறேன். நீங்கள் நிறைய பேர் கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், என்ன தமிழ் அழிந்து போவோம், ஹிந்திக்காக உயிரை கொடுப்போம். யார் கொடுக்குறா? இன்றையுடைய அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு இந்த மொழி கல்வி வேண்டாம், மும்மொழி கல்வி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பள்ளி, அவங்க பிள்ளைங்க அரசு பள்ளியில் படிக்குதா? அரசு பள்ளி கல்வி நல்லா இருக்குது, 2 மொழி போதுன்னு சொன்னால் அவங்க பேரன் பேத்தி குழந்தைங்க எல்லா பிள்ளைகளையும் அவங்க அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறாங்களா? நவோதயா பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் கிடையாது. மத்திய அரசு கொடுக்க தயாராக இருக்குது, ஆனால் நம்ம நாட்டில் கிடையாது. அப்போ தமிழன் இன்னும் அடிபட்டு கிடக்கிறான். இமயம் சென்று கல்லெடுத்தான் தமிழன்.
சிங்கப்பூர், தாய்லாந்து எல்லாத்தையும் வெற்றி கொண்டான் தமிழன். உயர்ந்த நிலையில் இருந்தான் தமிழன். மொழியை காத்தான் தமிழன். அந்த தமிழன் இன்று தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் இருக்கிறானா? இருக்கிற ஒரு நிலை இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தமிழ் மக்களே. நம்ம பாவப்பட்ட பிள்ளைங்க, காசு கொடுத்து கல்வியை விலைக்கு வாங்க முடியாத நிலையில் இருக்கிற பிள்ளைங்க, அரசு பள்ளியில் இதெல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய சந்தோஷம். அதை கைதட்டி வரவேற்கிறத விட்டுக்கிட்டு நாங்கள் திணிக்க விட மாட்டோம், நாங்கள் மூணு மொழி கல்வி கொண்டு வர விட மாட்டோம் என்பது இது அபத்தமான செயல், இது மூடத்தனமான செயல். குழந்தைகளுடைய மூளை என்பது ஒரு பெரிய அறிவு பெட்டகம். அந்த அறிவு பெட்டகத்தில் பள்ளி பாடத்திலேயே சொல்லி கொடுத்தால்தான் அவர்களுடைய அந்த மூளையிலே அந்த அறிவிலே எல்லா மொழியும் அப்படியே அஸ்திவாரம் போட்டு உட்காரும். அவன் எந்த நாட்டுக்கு போனாலும் பிழைச்சிக்குவான். அந்த கல்வியை கொடுப்பதற்கு மத்திய அரசும் தயாராக இருக்கிற பொழுது என் தமிழக மக்களே, நீங்கள் தான் ஒவ்வொருவரும் இதற்கான கோரிக்கையை வைக்க வேண்டும். எங்களுக்கு வேண்டும் மூணு மொழி கல்வி வேணும், இதை வைங்க அப்படின்னு சொல்லுங்க. நம்ம காசு கொடுக்காம இலவசமாக கிடைக்குது கல்வி. திணிக்கவா செய்கிறாங்க? உனக்கு என்ன விருப்பம் அதை எடுத்து படிங்கிறாங்க. தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் பிரெஞ்சு படிக்கிறாங்க. யாரெல்லாம் பிரெஞ்சில் போய் பிழைக்கிறான்னு தெரியல. சொல்லுங்கள். ஹிந்தி படிக்கிறாங்க. ஹிந்தி தேவை, கட்டாய தேவை. மும்பைக்கு போகிறோம், பெங்களூர் போகிறோம். இந்திய தேசத்தில் தமிழகத்தை தவிர மற்ற எல்லா மாநிலத்திலும் ஹிந்தி கட்டாய பாடமாக இருந்துகிட்டு இருக்கிறது. கேரளாவில் இருக்குது. ஹிந்தி படிக்கலைன்னா அங்கே எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் இந்த ஆட்சியாளர்களும் அரசியல் தலைவர்களும் மெத்த படித்த மேதாவிகளும் ஏன் இதை தடுக்கிறார்கள் என்பது உங்களுடைய சிந்தனைக்கே விடுகிறேன். காரணம், பெரிய பெரிய பணக்காரர்கள், ஆட்சியாளர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் தனியார் கல்லூரிகளை, தனியார் பள்ளிகளை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பள்ளிகளுக்கு நாம் காசு கொடுத்து தான் ஒவ்வொரு மொழியும் படிக்க வேண்டும். நடனம் பழகணுமா, அதுக்கு ஒரு காசு கட்டணம். சிலம்பம் கற்றுக்கணுமா, அதுக்கு ஒரு கட்டணம். இன்னொரு மொழி கற்றுக்கணுமா, அதுக்கு ஒரு கட்டணம். ஆக தமிழ் மொழி பேசினாலே தண்டனை கொடுக்கிற தனியார் பள்ளிகளில் இவைகளுக்கெல்லாம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அப்போ தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் லாபத்தையும் அனுபவித்துக் கொண்டு தமிழ் மொழியே பேசினால் தண்டனை என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டு தனியார் பள்ளிகள் மீது என்ன நடவடிக்கை? எவ்வளவு வேதனையான விஷயம். என் பேத்தி படிக்க வேண்டும், என் பேரப்பிள்ளைகள் படிக்க வேண்டும். இந்த நாட்டில் உள்ள குப்பை அள்ளுகிறவன் கூட தன் குழந்தை ஆங்கிலத்திலே பேச வேண்டும், ஹிந்தியில் பேச வேண்டும்னு ஆசைப்படுகிறான். அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான ஒரு வழி கிடைத்திருக்கிறது. அந்த வழியை சரி என்று ஏற்றுக்கொள்ளாமல் அதை நாங்கள் தவிர்ப்போம், உயிரை கொடுத்தேனும் இன்னொரு மொழியை திணி, எங்கையா திணிக்கு, எங்கையா இல்லை, எங்கே இல்லை சொல்லுங்கள், எங்கே இல்லை? ரயில் நிலையத்துக்கு போனால் அங்கேயும் ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் தான் அவங்களுடைய பதாகை வச்சுருக்காங்க. அங்கே தமிழ் இருக்கா? தமிழ் ஆட்சி மொழி ஆக்கப்பட்டிருக்கிறதா? தமிழ் இன்றும் ஆட்சி மொழி ஆக்கப்பட்டிருக்கிறதா? தமிழ் தமிழ் என்று சொல்லுகிறோமே, தமிழ்நாடு என்று சொல்லுகிறோமே, தமிழ் ஆட்சி மொழியாக வந்திருக்கிறதா? நீதிமன்றத்தில் தமிழ் மொழி வந்திருக்கிறதா? உயர் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறதா? இல்லை உச்ச நீதிமன்றத்தில் தமிழ் வந்திருக்கிறதா? எங்கே தமிழ் வந்திருக்கிறது சொல்லுங்க. தமிழ் தமிழ்னு போராடுறமே தவிர அந்த தமிழ் வர வேண்டிய இடத்துல வரலையே. எங்கே வரணும் அங்கே வரணும், வர வேண்டாமா? ஒன்றுக்கு ஆகாதவன் கோர்ட்டில் ஏதோ ஒரு சின்ன சண்டை போட்டுதான் நீதிமன்றத்தில் போய் நிற்கிறான். அங்கே வாதாடும் போது தமிழில் வாதாடினா தானே அவனுக்கு தெரியும். அப்போ ஆட்சி மொழியும் சரி, நீதிமன்ற மொழியிலும் சரி, சட்டத்திலும் சரி, எங்கேயுமே தமிழுக்கான முக்கியத்துவம் இல்லையே. அந்த முக்கியத்துவத்தை கொண்டு வாருங்கள், அதை கொண்டு வாருங்கள். அப்போ அது வரல என்ன செய்யறது? தமிழ் அழிய போகிறதில்லை. தமிழ் யாராலும் அது இலக்கணம், இலக்கியம், மரபு எவ்வளவோ இருக்கிறது. தமிழை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, அது முடியாது. ஆனால் தமிழகத்தில் மும்மொழி கல்வித்திட்டம் கண்டிப்பாக வேண்டும் என்று மக்களாகிய நீங்கள் தான் போராட வேண்டும், நீங்கள் தான் வரவேற்க வேண்டும். என் அன்பான தமிழக மக்களே, உங்கள் குழந்தைகள், உங்கள் பேரம்பத்திகள், வருங்கால சந்ததிகள் அப்படி கூனி குறுகாம எந்த மாநிலத்துக்கு போனாலும் அந்தந்த மொழியில் பேசக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு தகுதியை ஆரம்ப பள்ளியிலிருந்தே கொண்டு வந்தால் அது மிகவும் சரியாக இருக்கும் என்றுதான் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு இந்த கல்வி திட்டம் வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டால் கண்டிப்பாக மும்மொழி கல்வி நம்முடைய அரசு பள்ளிகளிலே நம்முடைய சுப்பனுக்கும் குப்பனுக்கும் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும் என்று உங்களை நான் இதை ஒரு ஒற்றுமை திரண்ட போராட்டமாக கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மும்மொழி கல்வி தேவையா? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற விஸ்வரூபமான ஒரு பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழக மக்கள் தான் இதற்கு முடிவு சொல்ல வேண்டும். காரணம், சின்ன வயசில், எங்களுடைய சின்ன வயசுலெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனால் ஆங்கிலமும் தமிழும் தான் சொல்லி தந்தாங்க. அதுக்கு பிறகு வேறு எந்த பாடமும் சொல்லித்தரல. அன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள்னால் ஒவ்வொரு வகுப்பில் 30 40 என்று உட்கார்ந்துருப்போம். ஆனால் இன்றைக்கி அதே அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை இல்லை. படிக்கிறதெல்லாம் ஏழை மாணவர்கள் தான், பாவப்பட்ட மாணவர்கள் தான் வசதி இல்லாத நிலையில் இலவசமான உணவு, உடை இவர்களோடு புத்தகங்களோடு அந்த அரசு பள்ளிகளில் படிக்கிறாங்க. அப்படி படிக்கிற மக்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. நமக்கு ஹிந்தி தெரியணும், தெலுங்கு தெரியணும், மலையாளம் தெரியணும், வேற்று மொழிகள் ஏதாவது இருக்குது தெரியணும் அப்படிங்கிற ஆசையோடு தான் ஒவ்வொரு தாயும் தகப்பனும் மாணவர்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது கிடைக்கல. ஒரு காலத்தில் ஹிந்தி திணிக்கப்பட்டது என்று சொல்லி போராடினோம், போராடின காலம் உண்டு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ இந்தியாங்கிறது ஒரு அழகான கதம்ப மாலை மாதிரி, எல்லா மலர்களும் சேர்ந்த ஒரு மாலை மாதிரி இந்திய தேசம், எல்லா மாநிலங்களும் உள்ளடக்கிய ஒரு தேசம் இந்திய தேசம். ஆனால் நாம் தமிழனாக இருந்துக்கிட்டு பிற மாநிலங்களுக்கு போகும்போது தான் ரொம்ப வேதனையாகவும் அவமானமாகவும் இருக்குது. ஏன்னா ஆங்கிலம் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் மற்ற மாநிலங்களில் அவங்க ஹிந்தியும் பேசுகிறாங்க, மற்ற மொழிகளும் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆங்கிலமும் அறகுறை, தமிழும் அறகுறை. தமிழுமே அறகுறையாக தான் பேசுகிறாங்க. கலைக்கு கலைங்கிறான், கலைக்கு கலைங்கிறான். அந்த வாக்கு திருத்தமான, நாக்கு திருத்தமான வார்த்தைகள் தமிழிலும் வரலை. அப்போ பயிற்றுவிக்கிற நிலையும் மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் அரசு பள்ளிகளில் இந்த பள்ளி கல்வி இல்லாததனால் பாவப்பட்டவங்க கூட இன்றைக்கி ஆங்கில பள்ளியை தேடி போகிறான், ஆங்கில பள்ளியை தேடி போகிறான். ஆங்கில பள்ளியில் கொடுக்கலாமா, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி அப்படின்னு கொண்டு எதுக்கு வைக்கிறான்? நம்ம பிள்ளை நம்ம படிக்காத அது படிக்கட்டுமே, நாம் கற்றுக்கலை அது குழந்தை கற்றுக்கட்டுமே. மும்பைக்கு வந்து பாருங்கள், ஆந்திரா போங்க, ஹைதராபாத் போங்க, பெங்களூர் போங்க, எல்லாரும் ஹிந்தி பேசுகிறாங்க, தெலுங்கு பேசுகிறாங்க, கன்னடம் பேசுகிறாங்க, ஆங்கிலம் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழன் ஆங்கிலத்தில் கூட இன்னும் தெளிவடையவில்லை. அந்த நிலையில் தான் நாம் இருக்கிறோம். ஆனால் இது ஒரு அரசியல் பிழைப்பு போல இப்போ நம்ம நாட்டில் தெரியுது. மொழி திணிக்கப்படக்கூடாது. எங்கே திணிக்கப்படுது? எங்கே திணிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்கள்? எங்கே திணிக்கப்பட்டிருக்கு? மக்கள் புரியணும், தமிழ்நாட்டு மக்கள் புரியணும். மக்களே, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்கள் பிள்ளைங்களும் வேனில் போகணும் உங்களுக்கு ஆசை, உங்கள் பிள்ளைங்களும் நுனிநாக்கில் இங்கிலீஷ் பேசணும், ஹிந்தி பேசணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்போ மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை கொடுப்பது தான் ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. இப்போ அரசு பள்ளியில் படிக்கிறனால தமிழ் அழிந்து விடாது. தமிழ் எந்த காலத்தில் அழிந்தது? தமிழ் அழியாது. இப்போது தமிழை அழிப்பது யார்? தமிழகத்தில் இருக்கிற மற்ற தனியார் பள்ளிகள் அனைத்திலும் ஆங்கிலம்தான் முதல் மொழியாக இருக்கிறது. தமிழ் மொழியை காணலை. இப்போ அரசு சட்டத்தில் 10ஆம் கிளாஸு மேல்நிலை தேர்வில் தமிழ்நாட்டு ஸ்டேட் போர்டு கல்வி இருக்கணும் என்பதனால்தான் அதை ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளே தமிழை சொல்லிக் கொடுக்குற நிலை இருக்கே தவிர, தமிழ் பேசினாலோ தமிழில் உரையாடினாலோ அங்கே தண்டனை கொடுக்கிற பள்ளிகள் ஏராளம். 56 லட்சம் மாணவர்கள் எங்கே படிக்கிறார்கள்? தனியார் பள்ளிகளில். அப்போ தனியார் பள்ளிகளில் படிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கஷ்டம் யா. ஒவ்வொரு மாதம் அந்த மாத கட்டணம் கட்டுறதுக்கும், அந்த வாகனத்துக்கு கட்டணம் கட்டுறதுக்கு, மற்றபடி அந்த சீருடைகளுக்கு, இப்படின்னு ஒவ்வொரு தாய் தகப்பன் மிகவும் கஷ்டப்பட்டு தான் ஆங்கில பள்ளியில் கொண்டு படிக்கிற வைக்கிறாங்க, தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நானும் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம ஊரில் உலகத்தில் நடக்கிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். ஆனால் அப்படி இருக்கும்போது அரசாங்கமே அரசு பள்ளிக்கூடத்தில் ஒரு அழகாக 3 மொழியை சொல்லிக் கொடுக்குறேன்னு வரும்போது ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் தடுக்கணும்? தடுக்கிறதுக்கு என்ன வந்துடுச்சு? இது என்ன திணிப்பா? இது மொழி திணிப்பா? எல்லா ஒரு மொழியை படித்த உடனே தமிழ் அழிஞ்சு போமா? என் தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் தான் சிந்திக்கணும். நீங்கள் சிந்திச்சு தான் ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள். மக்கள் திரண்டால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. மக்கள் ஒன்று சேரணும், மக்கள் தான் சேரணும். இதனால ஹிந்தி ஒன்றும் அழிஞ்சு போகிறதில்ல. ஹிந்தி பாட்டு கேட்குறீங்க, ஹிந்தி படம் பார்க்குறீங்க, உங்களுக்கு புரியுதா? இல்லையே. ஆனால் நம்ம சந்தோஷமாக பாடிக்கிட்டு போகிறோம். அப்போ மனசுக்குள்ள, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆசையை மத்திய அரசாங்கம் கட்டாயப்படுத்துது. சொல்லுங்க, 3 மொழி கல்வி வைங்க, நீங்கள் எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கங்க, ஆனால் 3 மொழியை வைங்கன்னு சொன்னால் நான் அதை வரவேற்கிறேன். நான் மிகவும் வரவேற்கிறேன். நீங்கள் நிறைய பேர் கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், என்ன தமிழ் அழிந்து போவோம், ஹிந்திக்காக உயிரை கொடுப்போம். யார் கொடுக்குறா? இன்றையுடைய அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு இந்த மொழி கல்வி வேண்டாம், மும்மொழி கல்வி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பள்ளி, அவங்க பிள்ளைங்க அரசு பள்ளியில் படிக்குதா? அரசு பள்ளி கல்வி நல்லா இருக்குது, 2 மொழி போதுன்னு சொன்னால் அவங்க பேரன் பேத்தி குழந்தைங்க எல்லா பிள்ளைகளையும் அவங்க அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறாங்களா? நவோதயா பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் கிடையாது. மத்திய அரசு கொடுக்க தயாராக இருக்குது, ஆனால் நம்ம நாட்டில் கிடையாது. அப்போ தமிழன் இன்னும் அடிபட்டு கிடக்கிறான். இமயம் சென்று கல்லெடுத்தான் தமிழன், சிங்கப்பூர் தாய்லாந்து எல்லாத்தையும் வெற்றி கொண்டான் தமிழன், உயர்ந்த நிலையில் இருந்தான் தமிழன், மொழியை காத்தான் தமிழன். அந்த தமிழன் இன்று தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் இருக்கிறானா? இருக்கிற ஒரு நிலை இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தமிழ் மக்களே. நம்ம பாவப்பட்ட பிள்ளைங்க.
காசு கொடுத்து கல்வியை விலைக்கு வாங்க முடியாத நிலையில் இருக்கிற பிள்ளைங்க அரசு பள்ளியில் இதெல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய சந்தோஷம். அதை கைதட்டி வரவேற்கிறத விட்டுக்கிட்டு நாங்கள் திணிக்க விட மாட்டோம், நாங்கள் மூணு மொழி கல்வி கொண்டு வர விடமாட்டோம் என்பது இது அபத்தமான செயல், இது மூடத்தனமான செயல். குழந்தைகளுடைய மூளை என்பது ஒரு பெரிய அறிவு பெட்டகம். அந்த அறிவு பெட்டகத்தில் பள்ளி பாடத்திலேயே சொல்லி கொடுத்தால்தான் அவர்களுடைய அந்த மூளையிலே அந்த அறிவிலே எல்லா மொழியும் அப்படியே அஸ்திவாரம் போட்டு உட்காரும். அவன் எந்த நாட்டுக்கு போனாலும் பிழைச்சிக்குவான். அந்த கல்வியை கொடுப்பதற்கு மத்திய அரசும் தயாராக இருக்கிற பொழுது என் தமிழக மக்களே, நீங்கள் தான் ஒவ்வொருவரும் இதற்கான கோரிக்கையை வைக்க வேண்டும். எங்களுக்கு வேண்டும், மூணு மொழி கல்வி வேணும், இதை வைங்க அப்படின்னு சொல்லுங்க. நம்ம காசு கொடுக்காம இலவசமாக கிடைக்குது கல்வி. திணிக்கவா செய்கிறாங்க? உனக்கு என்ன விருப்பம் அதை எடுத்து படிங்கிறாங்க. தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் பிரெஞ்சு படிக்கிறாங்க. யாரெல்லாம் பிரெஞ்சில் போய் பிழைக்கிறான்னு தெரியல. சொல்லுங்கள். ஹிந்தி படிக்கிறாங்க. ஹிந்தி தேவை, கட்டாய தேவை. மும்பைக்கு போகிறோம், பெங்களூர் போகிறோம். இந்திய தேசத்தில் தமிழகத்தை தவிர மற்ற எல்லா மாநிலத்திலும் ஹிந்தி கட்டாய பாடமாக இருந்துகிட்டு இருக்கிறது. கேரளாவில் இருக்குது. ஹிந்தி படிக்கலைன்னா அங்கே எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் இந்த ஆட்சியாளர்களும் அரசியல் தலைவர்களும் மெத்த படித்த மேதாவிகளும் ஏன் இதை தடுக்கிறார்கள் என்பது உங்களுடைய சிந்தனைக்கே விடுகிறேன். காரணம், பெரிய பெரிய பணக்காரர்கள், ஆட்சியாளர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் தனியார் கல்லூரிகளை, தனியார் பள்ளிகளை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பள்ளிகளுக்கு நாம் காசு கொடுத்து தான் ஒவ்வொரு மொழியும் படிக்க வேண்டும். நடனம் பழகணுமா, அதுக்கு ஒரு காசு கட்டணம். சிலம்பம் கற்றுக்கணுமா, அதுக்கு ஒரு கட்டணம். இன்னொரு மொழி கற்றுக்கணுமா, அதுக்கு ஒரு கட்டணம். ஆக தமிழ் மொழி பேசினாலே தண்டனை கொடுக்கிற தனியார் பள்ளிகளில் இவைகளுக்கெல்லாம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அப்போ தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் லாபத்தையும் அனுபவித்துக் கொண்டு தமிழ் மொழியே பேசினால் தண்டனை என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டு தனியார் பள்ளிகள் மீது என்ன நடவடிக்கை? எவ்வளவு வேதனையான விஷயம். என் பேத்தி படிக்க வேண்டும், என் பேரப்பிள்ளைகள் படிக்க வேண்டும். இந்த நாட்டில் உள்ள குப்பை அள்ளுகிறவன் கூட தன் குழந்தை ஆங்கிலத்திலே பேச வேண்டும், ஹிந்தியில் பேச வேண்டும்னு ஆசைப்படுகிறான். அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான ஒரு வழி கிடைத்திருக்கிறது. அந்த வழியை சரி என்று ஏற்றுக்கொள்ளாமல் அதை நாங்கள் தவிர்ப்போம், உயிரை கொடுத்தேனும் இன்னொரு மொழியை திணி எங்கையா திணிக்கு, எங்க ஐயா இல்லை, எங்கே இல்லை சொல்லுங்கள், எங்கே இல்லை? ரயில் நிலையத்துக்கு போனால் அங்கேயும் ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் தான் அவங்களுடைய பதாகை வச்சுருக்காங்க.
அங்கே தமிழ் இருக்கா? தமிழ் ஆட்சி மொழி ஆக்கப்பட்டிருக்கிறதா? தமிழ் இன்றும் ஆட்சி மொழி ஆக்கப்பட்டிருக்கிறதா? தமிழ் தமிழ் என்று சொல்லுகிறோமே, தமிழ்நாடு என்று சொல்லுகிறோமே, தமிழ் ஆட்சி மொழியாக வந்திருக்கிறதா? நீதிமன்றத்தில் தமிழ் மொழி வந்திருக்கிறதா? உயர் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறதா? இல்லை உச்ச நீதிமன்றத்தில் தமிழ் வந்திருக்கிறதா? எங்கே தமிழ் வந்திருக்கிறது சொல்லுங்க. தமிழ் தமிழ்னு போராடுறமே தவிர அந்த தமிழ் வர வேண்டிய இடத்துல வரலையே. எங்கே வரணும் அங்கே வரணும், வர வேண்டாமா? ஒன்றுக்கு ஆகாதவன் கோர்ட்டில் ஏதோ ஒரு சின்ன சண்டை போட்டுட்டான், நீதிமன்றத்தில் போய் நிற்கிறான். அங்கே வாதாடும் போது தமிழில் வாதாடினா தானே அவனுக்கு தெரியும். அப்போ ஆட்சி மொழியும் சரி, நீதிமன்ற மொழியிலும் சரி, சட்டத்திலும் சரி, எங்கேயுமே தமிழுக்கான முக்கியத்துவம் இல்லையே. அந்த முக்கியத்துவத்தை கொண்டு வாருங்கள், அதை கொண்டு வாருங்கள். அப்போ அது வரல, என்ன செய்யறது? தமிழ் அழிய போகிறதில்லை. தமிழ் யாராலும் அது இலக்கணம், இலக்கியம், மரபு எவ்வளவோ இருக்கிறது. தமிழை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, அது முடியாது. ஆனால் தமிழகத்தில் மும்மொழி கல்வித் திட்டம் கண்டிப்பாக வேண்டும் என்று மக்களாகிய நீங்கள் தான் போராட வேண்டும், நீங்கள் தான் வரவேற்க வேண்டும். என் அன்பான தமிழக மக்களே, உங்கள் குழந்தைகள், உங்கள் பேரம்பத்திகள், வருங்கால சந்ததிகள் அப்படி கூனி குறுகாம எந்த மாநிலத்துக்கு போனாலும் அந்தந்த மொழியில் பேசக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு தகுதியை ஆரம்ப பள்ளியிலிருந்தே கொண்டு வந்தால் அது மிகவும் சரியாக இருக்கும் என்றுதான் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு இந்த கல்வி திட்டம் வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டால் கண்டிப்பாக மும்மொழி கல்வி நம்முடைய அரசு பள்ளிகளிலே நம்முடைய சுப்பனுக்கும் குப்பனுக்கும் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும் என்று உங்களை நான் இதை ஒரு ஒற்றுமை திரண்ட போராட்டமாக கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.